நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஏற்ற காலம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகிற வார்த்தை ஏற்ற காலம். நிறைய நேரம் நம்ம நினைச்ச நேரத்துல நிறைய காரியங்கள் நடக்காம இருக்கலாம், நிறைய காரியங்கள் கிடைக்காம இருக்கலாம், அஹ் சரியாகாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஏற்ற காலத்துல நான் உன் தேசத்துல மழையை பெய்ய பண்ணுவேன். நம்ம மழைக்காக காத்திருந்த நாட்கள் ஒருவேளை அது சோர்வுக்குள்ளே மாற்றிருக்கலாம். மழைக்காக காத்திருந்த நாட்களிலே நாம் மிகவும் கஷ்டங்களுக்குள்ளே போயிருக்கலாம். மழைக்காக காத்திருந்த நாட்களிலே நாம் அநேக வேதனைகளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்துல தேவன் உங்களுக்கு தேவையான மழையை உங்க தேசத்திலே அவர் பொழிய பண்ணுவார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற காரியங்கள் பல நேரங்களிலே நம்ம நினைச்ச நேரத்துல நடக்கலனாலும் அவர் ஒரு நேரம் வைத்திருக்கிறார், அவர் ஒரு காலம் வைத்திருக்கிறார், அவர் அதற்கென்று ஒரு நாளை வைத்திருக்கிறார், அதற்கென்று ஒரு ஆளை வைத்திருக்கிறார். Right person, right place, right time. சரியான ஆளை கொண்டு சரியான இடத்திலே சரியான நேரத்திலே தேவன் உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அநேக நேரங்களில் நான் நினைச்ச நேரத்துல அது நடக்கலன்னு சொல்லி நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் எப்படிப்பட்ட தெய்வம் தெய்வமா தெரியுமா? நான் ஒழுங்கும் கிரகமான தேவன். நான் சரியான நேரத்துல நான் உனக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம நினைச்ச நேரத்துல அது நடந்திருந்தா அது நமக்கு அவ்வளவு பெனிஃபிட்டா, அவ்வளவு ஆசீர்வாதமா, அவ்வளவு லாபமா இருக்காது. ஆனா தேவன் வைத்திருக்கிற நேரத்திலே, தேவன் முன்குறித்த நேரத்திலே அற்புதங்கள் நடக்குமே ஆனால், ஆச்சரியமான காரியம் நடக்குமே ஆனால், அது நம்ம கண்களுக்கு அது மிகவும் புலப்படாத ஒரு காரியமாக இருக்கும். அதுவும் நமக்கு நிறைய நேரம் பாருங்க, நான் ஒரு நேரம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது என் ஃப-, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் டூ வீலர் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ஆண்டவரே எனக்கு ஒரு டூ வீலர் தர மாட்டீங்களான்னு சொல்லி ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட ரொம்ப கோவப்பட்டுட்டேன். நான் இனிமேல் ஜெபம் பண்ண மாட்டேன், இனிமேல் நான் படிக்க இனிமேல் நான் பைபிள் படிக்க மாட்டேன், சர்ச்சுக்கு வர மாட்டேன், நீங்கள் எனக்கு ஒரு பைக்கு தர மாட்டேங்கிங்களேன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு அழுதுகிட்டு இருந்தேன். ஆண்டவர்கிட்ட நான் அழுது ஜ-, அழுது கேட்டுட்டு இருக்கும்போது திடீரென்று மழை, சரியான மழை எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில எல்லாம் எல்லா இடத்துலையும் மழை பெய்தது. இப்போ எங்கள் வீட்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, கூரை வீடு எல்லாம் ஒழுகிச்சு, உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை.
ராத்திரி நைட்டு ரொம்ப கடுமையான மழை. உடனே அந்த மழைக்குள்ள வீட்டுக்குள்ள ஒதுங்கி உட்கார்ந்துருக்கும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரு, பாரு இப்போ உனக்கு உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை, ஆனா நீ இப்போ பைக்கு கேட்குறியே, இந்த பைக்கை நீ எங்க கொண்டு விடுவ, அதுக்கு பெட்ரோலுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். சாரி ஆண்டவரே, நான் அவசரப்பட்டு சில நேரத்துல நான் கேட்டுட்டேன், என்னை மன்னிங்க, எனக்கு எப்போ தரணும்னு நீங்க விரும்புறீங்களோ அப்போ தாங்க அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு எப்போ வாகனம் தேவையோ அப்போ அவர் வாகனத்தை கொடுத்தார். வாகனத்தை கொடுத்த ஆண்டவர் பெட்ரோல் போடுறதுக்கும் பணமும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? நம்ம நிறைய நேரம் அவசரப்பட்டு ஆசைப்பட்டு சில காரியங்களை கேட்போம், அதுக்கு உரிய பிரச்சனைகள் எது என்று நமக்கு தெரியாது. நம்ம நிறைய நேரம் நம்ம சைடு மட்டுமே யோசிப்போம். ஆனால் நம்முடைய ஆண்டவராயிருக்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவர் பல விதங்களிலும் யோசிக்கிறவர். அதனால உங்களுக்கு நன்மை கிடைக்குமா, தீமை கிடைக்குமா, அதனால யார் பயன்பெறுவா, அதனால அவருடைய நாமத்துக்கு என்ன மகிமை வரும், அவருடைய ராஜ்யத்துக்கு என்ன கனம் உண்டாகும், அவருடைய ராஜ்யத்துக்கு என்ன லாபம் என்பதை எல்லாவற்றையும் அவர் பார்த்து விட்டுதான் நாம் கேட்கிற காரியங்களை கர்த்தர் செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நாட்கள் நீங்கள் காத்து கொண்டிருக்கிற காரியங்கள் ஒருவேளை தடைப்பட்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் சரியான நேரத்திலே நான் அதை உனக்கு செய்து முடிப்பேன். சரியான நேரத்துல உன் தேசத்துல மழை பெய்யும். நீங்க ஆச்சரியப்பட போறீங்க, ஐயோ ஆண்டவர் இந்த நேரத்துல இப்படி செஞ்சார் பாரு, அது என்னால மறக்கவே முடியாது என்கிற அளவிற்கு தேவன் அந்த காரியத்தை அவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அது காலம் தாமதித்தாலும் அதுக்காக காத்திருங்க. தேவன் எனக்காக இந்த காலத்தை வைத்திருக்கிறார், இந்த நேரத்திலே அவர் எனக்கு அற்புதங்களை செய்வார் என்று விசுவாசியுங்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசத்தோடு அவர் செய்கிற காரியத்துக்கென்று உங்களை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் அது உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். வேதம் சொல்கிறது அல்லவா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருமே தவிர அதனுடன் வேதனையை கூட்ட மாட்டார். ஆனா நம்ம ஐஸ்வர்யத்தை பெருக்கணும்னா அது வேதனை வரும். கர்த்தர் கொடுக்கிற எல்லா நன்மையும் சரியான நேரத்துல உங்க மடியில வந்து விழும், உங்க கையில வந்து கிடைக்கும். நீங்க அதை அடைவீங்க, நிச்சயமா சந்தோஷப்படுவீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சரியான நேரத்திலே, சரியான இடத்திலே, சரியான நபரை கொண்டு கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.